அம்மா அம்மா, ஃபோன் அடிக்குது. இங்க பாருங்க, யாரோ ஃபோன் அடிக்கிறாங்கம்மா. அம்மா, சரி இருங்க, நானே வரேன்.
ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்குல்ல, எடுக்க வேண்டியதானே? உங்கள் அப்பாவாக தான் இருக்கும். ஃபோன் எடுத்து முதல்ல பேசணும். எவ்வளோ விஷயம் இருக்குது அவங்கக்கிட்ட சொல்கிறதுக்கு.
ஹலோ மலர், நல்லா இருக்கியா?
ஹலோ தமிழ், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நீங்கள் இல்லாமல் தாங்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லா வேலையும் நானே செய்ய வேண்டியதாக இருக்குது. துணைக்கு கூட யாரும் கிடையாது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பசங்களையும் பார்த்துக்கிட்டு, வீட்டு வேலையும் கவனிச்சிக்கிட்டு, இப்போ குடி போகிற வேலையும் கவனிக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குங்க. நீங்கள் எப்போ தான் வருவீங்க? இந்த ஏரியா வேற ரொம்ப புதுசாக இருக்குங்க. என்னால் எதையுமே பரிச்சயம் பண்ணிக்க முடியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் உங்கள் தங்கச்சியாவது அனுப்பலாம்ல?
மலர், இங்க நானும் நல்லா இருக்கேன். வீடு குடி போற வேலையெல்லாம் எப்படி நடந்துகிட்டு இருக்கு? நல்லா கரெக்டா செஞ்சிட்டியா?
தமிழ், நீங்கள் செய்கிறது கொஞ்சம் கூட நல்லா இல்லை. நீங்களும் இல்லாமல் நான் மட்டும் எவ்வளோ கஷ்டப்படுறேன் தெரியுமா? முதல்ல உங்கள் தங்கச்சியை அனுப்பி வைங்க. அவளாவது வந்தால் ரொம்ப கொஞ்சம் ஒத்தாசையாக இருக்கும். இந்த ஏரியா வேற புதுசாக இருக்குது. எது எது எங்கெங்கே இருக்குன்னு தெரியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சீக்கிரம் அனுப்பி விடுங்க.
அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத வளர், நான் சீக்கிரம் வந்துருவேன். ஒரு 6 மாசமாவது லீவு கேட்டிருக்கேன், அது கொடுக்க மாட்றாங்க. கொடுத்துட்டாங்கன்னா நான் கண்டிப்பா வந்துருவேன் வளர். நீ உன்னால முடிஞ்ச வரைக்கும் நல்லா சிறப்பா செஞ்சிரு, சரியா?
சரிங்க, உங்கள் தங்கச்சியை மட்டும் அனுப்பிச்சி விடுங்க. என்னங்க, கொஞ்சம் பணம் அனுப்பி விடுங்கங்க. ஒரு 10,000 ரூபாயாவது அனுப்பிச்சி விடுங்க. ஃபங்க்ஷனுக்கு தேவைப்படுதுல்ல.
வளர், பணத்தை பத்தி நீ கவலைப்படாத. எவ்வளவு பணம் வேணுமோ சொல்லு, நான் அனுப்பிச்சு விடுறேன். உனக்கு உதவி செய்யறதுக்கு என் தங்கச்சி நிலா வருவா. அவளை ஏதாவது தேவைன்னா அவளுக்கு வாங்கிக்கிற கடத்தரு போறதுக்கு கொள்றதுக்கெல்லாம் அவளையே கூப்பிட்டுட்டு போங்க. ஒண்டிமா நீ கஷ்டப்படாத, சரியா? அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாரையும் கூப்பிடு. சொந்தக்காரவங்களுக்கு பெருசா சொல்ல வேணாம், நிலா மட்டும் போதும்.
சரிங்க.
வளர், இந்த வீடு வசதி கம்மியா இருக்குன்னு வருத்தப்படாத. நான் வந்த பிறகு கூடிய சீக்கிரம் நம்மளுக்கு இன்னொரு பெரிய வீடா கட்டி நம்ம எல்லாரும் சந்தோஷமா இருக்கலாம், சரியா?
சரிங்க.
சரி, நான் போனை வச்சுட்டா. பாய், உடம்ப பாத்துங்க.
ஓகே, பாய்ங்க.
அண்ணி, அண்ணி.
வா நிலா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? நிக்கி, சுக்கி, யார் வந்திருக்கா பாரு. நிலாத்தா வந்திருக்காங்க. நீங்கள் நிலாத்தாயோட பேசிட்டு இருங்க.
சரிங்கம்மா.
எனக்கு நிறைய வேலை இருக்கு வெளியில. அத்தைக்கிட்ட எந்த சேட்டையும் பண்ணக்கூடாது, சரியா?
சரிங்கம்மா.
நீலா, நீ பத்திரமா பசங்களை பார்த்துக்கோ. சாப்பாடெல்லாம் இருக்கு, சாப்பிடு. நான் போய் கடையில் போய் ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன்.
பாய்மா. நிக்கி, இங்கே வா. இப்போ நம்ம போய் அண்ணி சொன்ன வேலையெல்லாம் செய்யலாம். சரிங்க அத்தை. அத்தை, நீங்கள் எல்லாருமே ரொம்ப போர் அடிக்குது, இனிமே வாங்க நம்ம வீட்டுக்கு விளையாடலாம். ஹை, நல்லா தான் எங்கள் அண்ணன் கட்டியிருக்கு. பத்தியா, அமெரிக்காலேருந்து எங்கள் அண்ணன் எவ்வளோ வசதியான வீடு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாரு. சரி, இப்போ நான் போயிட்டு அண்ணி சொன்ன மாதிரி நிலைக்கெல்லாம் பொட்டு வச்சு இந்த சேரெல்லாம் எடுத்து போடலாம் வா. ஒரு நிமிஷம், கொஞ்சம் வேலை இருக்கு, நான் பார்த்துட்டு வந்தேன். சரிங்க அத்தை. அத்தை வரத்துக்கு முன்னாடி நம்ம சேரெல்லாம் எடுத்து போட்டுடலாமா? இப்போ போகலாம், சேரெல்லாம் போடலாம். இப்போ சுக்கி பாரு, நான் சேரெல்லாம் எடுத்து உள்ளே போட போகிறேன். அதுமாரி நீயும் என்னை பாரு. சரி, நானே பண்ணுறேன். வேறு இப்போ ஃபஸ்ட்டு அரேஞ்ச் பண்ணிடுறேன். என்கிட்ட ஒரு வண்டி இருக்குது, அதை வச்சு நம்ம வந்து எடுத்துகிட்டு போகலாம். இது வேற நிற்க மாட்டுதே, என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏன் இந்த வண்டி இருக்கு நம்மக்கிட்ட, இதை வச்சு நான் எடுத்துகிட்டு போகிறேன் பாரு. இப்போ ஒரு 5 மினிட்ஸில் எவ்வளோ சூப்பராக எடுத்துகிட்டு போகிறோம். இப்போ பாரு சுக்கி, அக்கா எவ்வளோ மெட்ரோ ட்ரெயின் வேகத்தில் சூப்பராக எல்லாத்தையும் எடுத்து வச்சு வேலையை முடிக்கிறோம் பாரு. அத்தை வந்து பார்க்கறதுக்குள்ளே எல்லாத்தையும் கரெக்டாக எடுத்து வைக்கிறேன். இதுமாரி சாட்சி வச்சாதான் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேற பார்க்கலாம். இப்போ தான் நானும் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். இது வேற வர மாட்டேது. இப்போ ஸ்பிட் ஆயிடுச்சுல, அது எப்படி நிக்கி கையை வச்சா ராங்கா போகுமா? இப்போ இரு, உள்ளே எடுத்துகிட்டு போகிறேன். ஐயோ, என்னடா இது, வாழை மரம்லாம் வந்து விழுது. அம்மாவும் வேற வீட்டில் இல்லை, அத்தை வந்துட்டாங்க. அத்தை தான் போல. இங்கே பாருங்க பசங்களா, நான் தான் எடுத்துகிட்டு வந்து போட்டிருக்கேன். இப்போது இதெல்லாம் வாழை மரம்லாம் நட்டு வைக்கணும். இருங்க, நான் நட்டு வச்சு காட்டுறேன். ஓ அப்படியா அத்தை, சரிங்க. இப்போ நட போட்டெல்லாம் நம்ம வீட்டுக்கு வைக்கணும். ஏன்னா வீடு குடி போகிறோம்ல, அண்ணி வர்றதுக்கு முன்னாடி எல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். சரிங்களா பசங்க?
என்னடா இது அவசகனமாக இருக்குது, கரண்ட்டு வேற போய். சரி, கரண்ட்டு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். போய் சாமியை கும்பிட்டுட்டு எல்லாருக்கும் பாலை கொடுப்போம். சூடம் ஏற்றி சாமி கும்பிடலாம். சுக்கி, இங்கே வாமா. நிக்கியையும் கூட்டிகிட்டு வா. சாமியை கும்பிட்டோம், சாமியை கும்பிடுவோமா? நிலா, வா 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 வா, வந்து பாரு. சாமியை நல்லா வேண்டிக்கிங்க. நம்ம புது வீடு கட்டுற நேரம் இன்னும் ஒரு பெரிய வீடும் கட்டணும். நல்லா நல்லபடியாக குடி போகணும், சரியா? இப்போ வீட்டுக்குள்ளார காட்டுவோமா?
சரிங்கம்மா.
அம்மா, பாலும் தெளித்தேலும் சொல்லவா?
சொல்லுமா.
பாலும் தெளித்தேலும் பாகும் பரப்பு நான் உனக்கு நான் தருவேன். கோலம் சீர் திங்க கரிமுகத்து கோமனே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா.
நல்லபடியாக பால் காய்ச்சியாச்சு. வாங்க எல்லாரும் பால் குடிக்கலாம். பால் நல்லா பொங்கிடுச்சு. கிழக்க பார்த்து பொங்கியிருக்கு. நல்ல யோகம்தான். சுக்கி, நிக்கிதா, நிலா, வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். எல்லாரும் சாமி கும்பிடுவோமா? அதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் சாப்பிடலாம். நல்லா சாமி கும்பிடுங்க.
சரிங்கம்மா.
சூடத்தை தொட்டு கும்பிடுங்கப்பா.
சரிங்கம்மா.
அப்பாடா, திருப்தியாக சாமி கும்பிட்டாச்சுப்பா.